Hi friends, welcome to krishvavlogs. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் நாச்சியார் பக்கத்தில் இருக்கிற elangudi கிராமத்தில் வந்து மாட்டு வண்டி பந்தயம் வந்து தொட இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அதை வந்து பார்க்க வந்திருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாடு ரெண்டு, சின்ன மாடு ரெண்டு போட்டி வந்து வச்சுருந்தாங்க, மாட்டு பந்தயம் வச்சுருந்தாங்க. சின்ன மாட்டு வண்டி வத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தொரு மாடுகள் வந்து கலந்துருந்துச்சு. பெரிய வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ப பன்னெண்டு மாடு வந்து வந்துருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். இது வந்து பார்த்துருக்கேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டார்டிங் பிளேஸில் வந்து பார்த்ததில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக மாடுகள்லாம் வந்து இப்போ தெரிச்சு ரோச்சு. இப்போ அந்த அந்த இதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே ரொம்ப ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக மாடுலாம் போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க பண்ணுறாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மாட்டு வண்டி பந்தயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரரூவா. சின்ன மாட்டு வண்டி பந்தயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து பதினேழாயிரம்னு சொல்லியிருந்தாங்க. மொத்தம் ரெண்டு இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நாலு ப்ரைஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இருபதாயிரம், பதினேழாயிரம், பதினஞ்சாயிரம் அந்த மாதிரி எல்லா ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து மாடெல்லாம் கொண்டாடுறாங்க. இப்போ எப்படியும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு ப்ரைஸ் நாலு ப்ரைஸ் தான் கிடைக்கும். ஸோ வந்த எல்லா மாட்டுகளுக்கும் ஒரு தௌசண்ட் ருபீஸ் இந்த மாதிரி அந்த அந்த கமிட்டி வந்து கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு அட்லீஸ்ட் டிரான்ஸ்போர்ட் இதுக்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து புதுசாக தான் பார்த்துட்ருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு ஃபெமிலரான ஃபேமஸான மாடுகள், அதுக்கடுத்து உங்கள் ஊர் மாடு, இல்லைனா துணை சாரதி சாரதி யார் உங்களுக்கு தெரிஞ்சு வந்தாலும் கண்டிப்பாக கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ வந்து எடுத்திருப்போம். செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. பெரிய மாடு கூட பெரிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாலரை கிலோமீட்டர் போட்டிருந்தாங்க. சின்ன மாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் மூன்றரை கிலோமீட்டர் போட்டிருந்தாங்க. எல்லாமே வந்து செம்மையாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு போகும்போது கூட பார்த்திங்கன்னா வரும்போது தான் ரொம்ப டயர்டாக எல்லா மாடுகள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப பாவமாக இருந்துச்சுங்க. ஏன்னா பாவம் அவ்வளோ தூரம் போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா சில மாடுலாம் நடக்க கூட முடியல, அந்த மாதிரி கூட நடந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்லேருந்து அப்போ ஸ்டார்டிங்லேருந்து பார்க்க போகிறோம். இது வந்து பெரிய மாட்டு வண்டி பந்தயம். பாருங்கள், எல்லா கேமராமேனும் கேமரா எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம நம்ம வந்து பார்த்திங்கன்னா மொபைலில் எடுத்தனால வந்து அப்படியே கிம்பல்லாம் எடுத்துகிட்டு வரல. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சீட்டு வந்து குலுக்கி போகிறாங்க. எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு வந்து சீட்டு வந்து குலுக்கப்பட்டு அதில் நம்பர்ஸ் வந்து சொல்லுவாங்க. அந்த நம்பர் ஆர்டர் பண்ணி தான் ரேஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம சொல்லவே தேவையில்ல. நம்ம sivaganga மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா rekla race வந்து மேக்ஸிமம் அதிகமாக நடக்கும். எல்லா ஊர்லேயும் ஃபெஸ்டிவலில் எப்படி ஜல்லிக்கட்டு மஞ்சள் நடக்கிறாங்களோ அதேமாதிரி எல்லாமே நடத்துகிறாங்க. ஸோ ஆல்ரெடி மாதிரி நான் சொன்ன மாதிரி தான் கமிட்டி வந்து இந்த ஒரு கன்சிடரேஷன் பண்ணி கலந்துக்கிட்ட எல்லா மாருக்கும் ஒரு ஆறுதல் பரிசு மாதிரி கொடுத்தாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் இந்த டே இந்த டே தான் வந்து பின்னாடி போய் பார்த்தேன். அந்த மாடு கட்டுறதுலேருந்து போயிட்டு வந்துட்டு எவ்வளோ டயர்டாக இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ எஃபர்ட் போட்டு வண்டி வாடகை எல்லாமே கொண்டு வராங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணாங்கன்னா இன்னும் மாடுகள் அதிகமாக வரும்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேவரட் சாரதி இல்லை துணை சாரதி யாருன்னு சொல்லி கூட கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.
இப்போ பாருங்க பார்த்தீங்கன்னா இளங்குடியிலேருந்து எல்கே ஸ்டார்ட் ஆகி நம்ம தெங்கரை அந்த டேர்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாட்டு வண்டி பந்தயம் வந்து வருங்க.
வா போவோம், இதுக்கு மேலே வந்தா
அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
வா. வச்சு எங்க நிற்கிறியா? இங்க நிற்கிறியா? வண்டி எடுத்து வந்துடுறேன். வண்டி ஆ
ஜோலையாண்டவர் அழகு தேவி பதினொன்றாவதாக குருக்குல மலையாண்டுனார் மெல்லியந்தல்படி சேர்ந்த கருப்புசாமி. மொத்தம் பதினோரு வண்டியா பைக்லாம் வந்துருக்கு தம்பி. யாரும் உள்ள பைக் யாரும் வரக்கூடாது. வீட்ட முடியலையா?
நான் இப்போ யாருங்க சாரி.
வீட்டு வாங்க, யாரும் பின்னாடி வாங்கிட்டு வாங்க.
இப்போ அந்த மாமா உட்காந்துரு. இப்போ அந்த மாமா உட்காந்துரு.
நீங்க காரை வைக்கிறேன், காரை வைக்கிறீங்க, நல்லா ஓர கட்டிக்கிறீங்க, நல்லா ஓர கட்டிக்கிறீங்க. ஏய் ரமேஷ் தம்பியா, மேற்கொண்டு காரை உறுப்பு சுத்திட்டு காலை உறுப்ப உடுத்தி விடாம
வா
ஓட்டாக்காரரு.
ஆ ஸ்டார்ட் பண்ணு. வா.
ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய மாட்டு பெரிய இது வந்து போயிடுச்சு, போயிட்டு முடிஞ்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா காளைகளும் போயிட்டு வந்த காளைகள்லாம் செம்ம டயர்டாக அப்படியே வந்து அப்படியே இருந்துச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பிள்ளை மாதிரி தான் பார்த்துக்குவாங்க, அந்தளவுக்கு வந்து பக்குவம் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி இருக்கு.
பா ஏன்னா தாரில் ஓடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரிஸ்க் இருக்குங்க. பார்க்குறவங்களுக்கு ரிஸ்க்கு, ஓட்டுறவங்களுக்கு ரிஸ்க்கு, எல்லாமே ரிஸ்க் இருக்குது. எல்லாமே ரிஸ்க்கை தாண்டி தான் எல்லாமே செம்மையாக க கடின உழைப்பு வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், போன வருஷம் பார்த்தேன். அதுக்கடுத்து வந்து இப்போ இந்த வருஷம் தான் பார்த்துருந்தேன். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா அந்த rekla race நடந்துச்சுல, அதை முடித்து அந்த எல்லா மாடுமே அந்த இதில் வச்சு அடுத்த சின்ன மா மாட்டு வண்டி பந்தயத்துக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துக்கு தான் போய் பார்த்துருந்தேன். பார்த்திங்கன்னா எல்லா காலையிலும் ரெடியாக வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஏன்னா போயிட்டு வந்தால் தான் செம்ம டயர்டாக இருக்கும். எல்லாமே செட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வட்டி சின்ன மாட்டு வண்டி பந்தயம் வந்து இருபத்தொரு மாடுகள் வந்துட்டு இருந்துச்சு. சூப்பராக எல்லாமே செட் பண்ணி அப்படியே கொண்டு போயிட்டுருக்காங்க.
அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பசங்க வந்து மாட்டு வண்டி பந்தயம் பைக்கில் வந்து போவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான இதை எடுத்தாங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பார்த்திங்க எல்லா வண்டியிலையும் வந்திருக்காங்க. ஒரு வண்டியில் வந்து இன்றைக்கி உள்ள ரேஞ்சுக்கு வந்து ஒரு வண்டி வாடகை எடுத்தனாலே மினிமம் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ருபீஸ் கண்டிப்பாக கேட்பாங்க.
யாருங்க மாடெல்லாம் கட்டிட்டாங்க.
ஸோ இதுதான் இருந்தாலும் நம்ம மாடு வின் ஆகுதோ இல்லையோ நம்ம பேர் போச்சு கண்டிப்பாக வந்து இந்த போட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லி பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
மாடு இருக்கு.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க.
யாருங்க
யார் இந்த வழக்கப்பட்ட பைக்கு வழக்கப்பட்ட பைக்கு
பார்த்து வா, செப்பல் போட்டோன்னா கேட்டு தொலைறியா? யாருங்க
மன்ற தலைவர் எஸ் எஸ் கோட்டை அவர்கள் வணக்கம்.
யாருங்க மாடு?
நாளைக்கா ரைட்டு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு
அண்ணே இந்த முன்னாடி நிக்கிற பைக்ல கொஞ்சம் எடுக்கணே தம்பி. இந்த பைக்ல யாரும் ஸ்கூட்டி ஊரா ஸ்கூட்டில யாரு கொஞ்சம் பைக்ல யாரும் சொல்லுங்க. சீட்டு வாங்குறாரு பின்னாடி வந்து வாங்கிட்டு வாங்க. ஒண்ணு அவசரம். முதலாவதாக அமராவதி புதூர் கீழக்குடியிருப்பை சேர்ந்த பழனியப்பன் பெத்தாச்சி குடியிருப்பு ராஜசியம்மான். இரண்டாவதாக இரண்டாவதாக கோட்டை கைப்புள்ள சுப்பு.
யாரு
பத்தாவதாக karaikudi ஜோலியானவர் அழகு தேவி. பதினொன்றாவதாக குருகுல மலையாண்டுனார் நெல்லியந்தல்பட்டியை சேர்ந்த கருப்புசாமி. மொத்தம் பதினோரு வண்டியா பைக்லாம் வந்துருக்கு தம்பி.
யாருங்க?
யாரும் உள்ள பைக் யாரும் வரக்கூடாது. வீட்ட முடியலையா?
தான் இப்போ யாருங்க?
சீட்டு வாங்குறாரு பின்னாடி இருந்து வாங்கிட்டு வாங்க.
சாரி, இப்போ அந்த மாமா உட்காந்துரு.
அப்படியா?
இப்போ அந்த மாமா உட்காந்துரு.
அண்ணே இந்த காரை வைக்கிறேன், காரை வைக்கிறீங்க. நல்லா ஓர கட்டிக்கிறீங்க, நல்லா ஓர கட்டிக்கிறீங்க. ஏய் ரமேஷ் தம்பியா, மேற்கொண்டு காரை உழுப்பு சுத்திட்டு காலை உறுப்ப உழுத்தி விடாம
வா
ஓட்டாக்காரரு.
ஆ ஸ்டார்ட் பண்ணு. வா. ஹலோ
ஒரு மாடு வருதுப்பா. அந்த
பாருங்க, மஞ்சள் ரெட்டை போயிட்டு வேற மாதிரி
ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாட்டு வண்டி பந்தயத்துலேருந்து எஸ்எஸ் கோட்டை அந்த டீம்லேருந்து ஒருத்தவங்க, அந்த ஊர்லேருந்து ஒருத்தவங்க வந்துச்சு.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. கிருஷ்ண ஓரமா போ, கிருஷ்ண கிருஷ்ண ஓரமா போப்பா.
அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்குச்சு. ரெண்டாவது வந்து madurai அவ அவனியாபுரத்துலேருந்து வெற்றி பெற்றுச்சு. இந்த மாதிரி எல்லாமே சூப்பரான கலைங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா போகும்போது கரெக்டான பதில்ச்சு. வரும்போதுலாம் பார்த்தீங்கன்னா எங்கிட்டா பிச்சுட்டு போவோம் அந்த மாதிரி தான் மாடுலாம் வந்துட்டு இருந்துச்சு. பாருங்கள் எல்லாம் ஒதுங்குறாங்க பாருங்கள். ஏன்னா எங்கிட்டு வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த வர வேகத்துக்கு எல்லாமே கஷ்டம். ஸோ அதனால் நம்ம தான் சேஃப்டியாக இருக்கணும்.
இச்சு போச்சு அதுக்குள்ளேயே.
ஏன்னா மாடு வந்து அது போகிற டயரில் வந்து எங்கிட்டு பிச்சுட்டு போகும்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி தான் ஓடியா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
வேற இன்னொரு மாடு வருது வேற.
மறக்காமல் நம்ம சேனலில் வந்து ஜல்லிக்கட்டு மஞ்சள் வீடியோ, சோளமாடு மஞ்சள் எல்லா வீடியோவும் போட்டுட்ருக்கோம்.
ஆ மெதுவா ஓட்டுவாங்க இல்லை வாங்கண்ணே.
கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட் தாங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you friends.
ஐயோ முடியலையே அதுக்கு. போச்சுடா போச்சுடா போச்சுடா. கொண்டு போயிருங்க கொண்டு போயிருங்க கொண்டு போயிருங்க. ஏய் கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா elangudi மா மாட்டு வண்டி பந்தயத்துக்கு வந்தோம். இங்க பாருங்க செம்ம கூட்டம் இருக்குது. காமிக்கிறேன் பாருங்க. இது மூணாவது பிளேஸ் மாடு.
அப்பா காமெடியா இருந்துச்சு.
பிரசாத் வெற்றியூர் சிங்கத்திரை அம்பலம். இரண்டாவது பரிசினை தட்டி சின்னமாடு நகரம்பட்டி பாலுக்கு வேலி வைத்தியா பொறுப்பு. மூன்றாவது பரிசினை தட்டி சின்னமாடு எஸ் எஸ் கோட்டை கவுன்சிலர் சுப்பையா. நான்காவதா madurai மாவட்டம் கொட்டகுடி ரோஹித் சிங்கம்புணரி சிவமூர்த்தி துணை செந்தியா.
ஏய் ஆறு பாருங்க.
ஐந்தாவதாக மாங்குளம் குலசேகர நம்மள அரசகுமார். ஆறாவதாக வீரையா கோயில் கலைஞர்.
ஐயோ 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 அணைச்சிட்டாங்க.
அப்பா அங்க ஒரு மாடு வருது. பாப்பா சிங்காலி.
யாரு என்னன்னு தெரியலையேண்ணே. யாரு என்னன்னு தெரியலையாங்கண்ணே. மூணாவது போயிட்டானா நாலாவது அப்போ ம் ஜூம் பண்ணு. ஆட்டக்கூடாது, ஷேக் பண்ணாமல் இருக்கணும். ம் ம் சரியா?
ம்
வீடியோ பிடிச்சிருக்கியா? எடுத்துட்டு வரியா?
ம்
ஷேக் பண்ணாரு. என் மாடப்பிள்ளாரு எங்கிட்ட சைடில் அங்கே மாடு நிற்க மாடை காமிடா, நீ மட்டும் காமிக்க மாடு.
காமிச்சிட்டேன் மாடை.
சரி அப்படியே எடுத்துக்க.
நம்ம ரெண்டு லேன் ஃபுல்லாக வாட்டருவோம்.
ம் இந்த இந்த சைடு மாடு தாங்க, ஒத்தக்கம்பு மாடு.
ம்
ஸ்டேக்கை நேராக வச்சுக்கோ, அப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோ.
ஸ்ட்ரீட்டா
கிளம்பா வீட்டுக்கு. இப்படி இல்லடா, அங்கிட்டா நேரா. அப்படி இப்படி நீ வச்சுக்க கரெக்டு தான். நேரா நேரா அப்படி இப்படி வச்சுக்கோ. ஆ ஆ இந்த மாதிரி இந்த மாதிரி ஷேக் பண்ணிடாத. ம்
லாரி.
இங்கிட்டு இங்கிட்டு சைடில் காமி. இங்கிட்டு நேரா. டீ குடிப்போமா?
ம் வேணாம்ப்பா, நான் ப்ரெஷ் பண்ணாமல் குடிச்சா எனக்கு வாமிட் வரும்.
டீ குடிப்போமா? வா டீ குடிப்போம். பாஸ் பண்ணிடு, ஸ்டாப் பண்ணிடு. இருக்கு சார். இந்தா விவரமா அப்புறம் மாதிரி வருது பாரு.
முரட்டு மண்ணப்பா.
அப்பா பாட்டு பாட்டு ஜல்லிக்கட்டு மாடோ
ம் ஜல்லிக்கட்டு மாலை இது வந்து
எல்லாமே.
ம்
ஆனா சின்ன மாடுன்றீங்க, ஆனா பெரிய மாடு மாதிரி ஓடுவா.
எடுத்துட்டு வருமா? வா இங்கே வா வா. இந்த மாடு போனான்னு போயிடுவோம். சந்தைக்கு வரியா?
என்னப்பா
சந்தைக்கு வரியா?
சந்தைக்கா வரேன்.
ம்
ஆனா செப்பல் போட்டு தான் வரேன்.
ஏய் மிதிச்சிடாதடா.
அப்பா மண்ணுல இப்ப புடர் இருந்துச்சுப்பா.
சாணியை மிதிச்சிடாத.
என்ன அவசரப்படாதே. இருபத்தி ஒரு வண்டி சீட்டு வாங்குறாரு. இருபத்தி ஓராவது மாட்டுல இருந்து போய் வாங்கிட்டு வருங்க. நூத்தி ஆறு கேட்டு வாங்கிட்டு வாங்க. முன்னாடி இருந்து வாங்கிட்டு வரணும். எல்லாம் போயிட்டு போயிருங்க. நம்ம கமிட்டி இளைஞர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. முன்னாடி ஒரு நாலு பேருக்கு வாங்க. ஏசாப்பிள்ளார் வண்டியில கொஞ்சம் நிப்பாட்டுங்க. நடைபெறவிருக்கு பெரிய மாட்டு விதத்தில் ஒன்றல்ல இரண்டுல இருபத்தி ஓரு வண்டிகள். முதலாவது தேனி மாவட்ட போட்டு
ஆமாக்கா
பதிமூன்றாவதாக அமராவதி கீழக்குடி பழனியப்பன் தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார். பதினான்காவதாக கருப்புத்தேர் ஆர் எஸ் ஆர் நந்தனத்தால் எம்எல்ஏ தெற்கு தெரு.
அவங்க சைடில் போயிரு.
பதினைந்தாவதாக கொடிக்குளம் சுதாகர் ரவுலை. பதினாறாவதாக பாலரக்குடி அதித்ய அமீரா. பதினேழாவதாக லண்டன் தீபக் சந்தோஷ் காட்டி விக்கி பாலாஜி தங்கம் பிரதர். தேவகோட்டை அருணாச்சலம் செட்டியார் வழக்கறிஞர் சுப்பிரமணியன் karaikudi பதினெட்டு.
புறமா தங்க.
அப்பா.
நாலு பேர் பைக் வாங்குப்பா, முன்னாடி வேற வண்டி போடுங்க. ஏத்தல இருக்கா தம்பி? எல்லா பைக் வந்துருங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு karaikudi யை சேர்ந்த தங்கம் பிரதாப் ஆர் டி விக்கி பாலாஜி அவருடைய மாடு முதலாவதா ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு.
வரோம் வரோம்.
இரண்டாவதா karaikudi சோலை ஆண்டவர் துணை மயில் மித்திரன் கொடிக்குளம் சுதாகர் கவுடா. இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கீழவளவு சக்தி அம்பலமா, வீரையா கோயில் கலைக்குழுவா, சிங்கம்புணரி சேவிய மூர்த்தி துணையா, சாத்தமங்கலம் கருப்பையா அம்பலமா? ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஓரு வண்டிகள். வேண்டாம் தம்பி, இந்த பைக் யாரு வாங்க தம்பி? யாரு பைக் வாயா வா. இருபத்தி ஒரு வண்டிகளிலே முதலில் கொடி எடுத்து முதலாவதா karaikudi சேர்ந்த தங்கம் ஆர்டி விக்கி பாலாஜி முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு karaikudi சோலை ஆண்டவன் துணை மயில் மித்திரன் கொடிக்குளம் சுதாகர் கௌதம்.
போடு வேக தெரியுமா? ஆ போ.